கப்பை மட்டுமல்ல மனைவியையும் விட்ட hardikpandya, இப்படியா நடக்கணும் கடவுளே! மும்பை அணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு I P L தொடரில் வெற்றி பெறவில்லை. மேலும் மிகவும் பின்னடைவை சந்தித்தனர். இதனைத் தொடர்ந்து தற்போது திருமண வாழ்விலும் தோல்வியை சந்தித்திருக்கிறார் hardikpandya. ஹர்திக் பாண்டியாவிற்கும் அவரது மனைவி நட்டாஷாவிற்கும் பிரிவு ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை என்றாலும் சமூக வலைதளங்களில் காணப்படும் பதிவுகளின் அடிப்படையில் இந்த தகவல் பரவி வருகிறது. செர்பிய நடிகையான நட்டாஷாவை காதலித்த hardikpandya கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு அகஸ்தியா என்ற மகன் இருக்கிறார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு I P L தொடரில் hardikpandya mumbaiindians அணியின் கேப்டன் ஆனார். அவர் குஜராத் டைட்டன்ஸ் அணியிலிருந்து விலகி mumbaiindians அணிக்கு தாவியது அந்த அணியில் மிக பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அதனால் கேப்டன் பதவியை இழந்த ரோஹித் சர்மா மட்டுமின்றி பும்ரா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா ஆகியோரும் அவருக்கு எதிராக திரும்பியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் I P L தொடரில் mumbaiindians அணி புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பெற்று மிக மோசமான நிலையில் தொடரை முடித்தது. இது ஒருபுறம் இருக்க, அவரது மனைவி நட்டாஷா ஹர்திக் பாண்டியாவின் எந்த சமூக வலைதள பதிவுகளையும் லைக் செய்வதில்லை எனவும் அவரது சமூக வலைதள பக்கத்தில் நட்டாஷா ஸ்டோன்கோவிக் பாண்டியா என்ற பெயரிலிருந்து பாண்டியா என்பதை மட்டும் நீக்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதேபோல் ஹர்திக் பாண்டியாவும் அவரது மனைவி நட்டாசாவுக்கு பிறந்த நாளுக்கு கூட சமூக வலைதளங்களில் வாழ்த்து கூறவில்லையா? கடந்த மூன்று மாதங்களாகவே நட்டாஷா hardikpandya இடையே சமூக வலைதளத்தில் எந்த விதமான பரிமாற்றங்களும் நடக்கவில்லை எனவும் நட்டாஷா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஹர்திக் பாண்டியாவும் தானும் இடம்பெற்றிருக்கும் புகைப்படங்கள் அனைத்தையும் நீக்கிவிட்டார் எனவும் அந்த தகவலில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் உண்மையா என்று உறுதி செய்யப்படாத நிலையில் சமூக வலைதளங்களில் இந்த செய்தி தீயாக பரவி வருகிறது.
குழந்தைங்க வந்து முள் இல்லாமல் சாப்பிட்ணும். சீலா சாப்பிட்லாம், வஞ்சரம் சாப்பிட்லாம். அது அது வேல்வி ஜாஸ்தி தான், நல்லது தான். ஆனால் ரேட்டு அதிகம். மத்தியில் தான் வந்து இப்போது நல்லா கொழுப்பு தன்மை இருக்குது, எண்ணெய் பசை இருக்குதுன்றாங்க. ஆனால் வர்றதில்லை அவ்வளோவா. மத்தி ஹார்ட் பேஷண்ட்டு, அப்புறமா வந்து இந்த எல்லாத்துக்குமே நல்லதுன்றாங்க ஆப்ரேஷன் பண்ணவங்களாம். ஹார்ட் பேஷண்ட்டுக்கு தான் இப்போ நிறைய. ஆமாம், ஆனால் அது வர்றது கிடையாது. யார் வந்தாலும் மத்தி தான் கேட்குறாங்க, மத்தி அவ்வளோவா வர்றது கிடையாது. நிறைய ஹார்ட் பேஷண்ட்டு தான் இப்போ வராங்க. ஆஞ்சியோ பண்ணுறவங்க ஹார்ட் பேஷண்ட்டு அவங்க வந்து மத்தி இல்லையா மத்தி இல்லையான்னு கேட்குற, மத்தி அவ்வளோ வர்றதில்லை. சொரா சாப்பிட்லாம், காரப்பொடி மீன் சாப்பிட்லாம், அதெல்லாம் நல்லது சாப்பிட்லாம். இப்போ தடைக்காலன்றதுனால அந்த மீனெல்லாம் வர்றதில்லை. ஜூன் பாஞ்சுக்கு மேலே தான் அந்த மீன்லாம் வரும்.